முதல்ல தண்டகாரண்யம். நான் முதல்ல இதை பேசுறதுக்கு அழைக்கப்பட்ட காரணம் எதுவாக இருக்கும், ஏன்னா வரதராஜ் தோழர் கூப்பிட்றாரு அப்படின்னு ஷியாம் கூப்பிட்டாரு. எனக்கு தோழரோட நம்பர் புது நம்பர், நான் ஏதோ வேலையாக இருந்தேன், ஏதோ நியூ நம்பரில் கால் வருது, அப்புறம் பேசி ஃபோன் பண்ணிட்டேன். அப்புறம் ஷியாம் கூப்பிட்டு சொன்னார், தாமோய் காசுலேருந்து உங்களை தண்டகாரண்யம் படத்தை பற்றி பேச கூப்பிட்றாங்க. எனக்கு தாமோய் காசால நான் பேசுகிற முதல் மேடை இது. அதுவும் தண்டகாரண்யம்னும் பொழுது நான் சினிமா விமர்சகர் இல்லை. முதல்ல எனக்கு சினிமா துறையை பற்றியோ அதில் அதீதமாக தெரியாது. சினிமா விமர்சகர்கள் விமர்சிக்கக்கூடிய ஒரு அந்த முழு கலைநயம்னு இங்கே அறியப்பட்ட இடத்துல இருந்து எனக்கு விமர்சிக்க தெரியாது. ஆனால் என்னால் அரசியல் பேச முடியும். தண்டகாரண்யம் அரசியல் பேசுவதற்கான ஒரு படம், அதற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் நான் நம்பினேன். இதில் முதல்ல சொல்லணும்னா அதியன் தோழர் நல்ல பழகின தோழர். நம்ம தண்டகாரண்யம் படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கிறப்போ அந்த படத்தை பற்றி பேசியிருக்கோம், வேலைகள் நடக்கும் பொழுதும் பேசியிருக்கோம், போஸ்டர் ரிலீஸ் பண்ணும் பொழுதும் பேசியிருக்கோம். படம் அந்த மாதிரி தொடர்ச்சியாக தோழர் கூட வந்து தண்டகாரண்யமும் அதில் அவருக்கு இருந்த அனுபவத்தையும் பேசியிருந்தோம். அதில் குறிப்பாக தோழர் வந்து இந்த தண்டகாரண்ய படத்துக்காக நேரடியாக தண்டகாரண்ய பகுதிக்கே போய் அங்கே இருக்க பழங்குடி மக்களை சந்திச்சு, இன்னொரு பக்கம் சிறப்பு இராணுவ படைகளை சந்திச்சு, அதுல இருந்த அனுபவங்களை பற்றிலாம் நிறைய விவாதிச்சிருக்கோம். அப்போது குறிப்பாக இந்த படம் வந்து நான் படம் வர்றதுக்கு முன்னாடி தோழர் சொன்னார், தோழர் கரெக்டாக ஆப்ரேஷன் ககரை பற்றின நிகழ்வுக்கு அதுக்கான பிரச்சாரம் போராட்டங்கள் நடந்த டைமில் பேசுகிறோம். அது கொஞ்சம் இந்த டைம் போயிட்டு இருக்க டைமில் தோழர் சொன்னார், தோழர் இது ஒரு இயல்பான கதையில நான் கொண்டு போயிருக்கேன் அப்படின்னாரு படம் வர்றதுக்கு முன்னாடி. அப்போ நான் அவர்கிட்ட சொன்ன ஒரே விஷயம், தோழர் தண்டகாரண்ய பகுதி பஸ்தர் அந்த ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஏக்கர் பகுதிகளில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பழங்குடி மக்கள் ஏன் ஆயுதம் தூக்கக்கூடிய ஆயுத போராளிகளா, அதாவது அருந்ததி ராய் சொல்ற மாதிரி அனைத்து பழங்குடிகளும் மாவோயிஸ்டுகள் அல்ல, ஆனால் மாவோயிஸ்டுகளில் 90% பேர் பழங்குடிகள் தான் அப்படின்றது தான் அருந்ததி ராயோட ஆய்வு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஒரு அழகான காடுகள்ல சுத்தமான காத்து, சுத்தமான தண்ணி, நம்மள மாதிரியான ஆடம்பர வாழ்க்கையோ காரு, பங்களா, சொகுசு இப்படிப்பட்ட எந்த ஒரு முதலாளித்துவ மோகங்களுக்குள்ள மூழ்காம இயல்பான அழகான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய மக்கள், வாழ்ந்திருந்த மக்கள் ஏன் ஆயுதம் தூக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டாங்க?
அவர்கள் கைகளில் ஆயுதங்களை திணித்தது யார்? அப்படி திணிக்கப்பட்டதற்காக யார் குற்றவாளி? இந்த அரசு என்ன செய்திருக்கு அப்படின்றத மட்டும் உங்கள் படம் இந்த மக்களுக்கு உணர்த்திட்டா அதை விட அது எனக்கு போதுமானது தோழர். மிகப்பெரிய மனநிறைவு இருக்கும் நான் சொல்லியிருந்தேன். தோழர் அப்ப சொன்னாரு, தோழர் நிச்சயமா அந்த படம் அதை பண்ணும் தோழர், மக்கள் ஏன் அப்படி தள்ளப்பட்டாங்கன்னு பண்ண தோழர்னாரு. நான் முத நாள் வந்து படம் பார்க்கணும்னு ரொம்ப விரும்பினேன். ப்ரிவியூ ஷோ கூப்பிட்டாரு, நான் சொல்லிட்டேன், இல்லை நான் ப்ரிவியூ ஷோக்கு வரமாட்டேன், மக்களோட மக்களா நான் மக்களோட ரியாக்ஷன் என்னன்னு பார்க்க விரும்புகிறேன், முதல் நாள் படத்துக்கு போயிடுவேன்னு. ஆனால் எங்கள் ஊர்ல இருந்து ஒரு பெரிய டீம் போயிட்டாங்க. ஊரில் தோழர்கள் அவங்களாம் போயிட்டு எனக்கு சாதாரண மக்கள்கிட்ட இருந்து அந்த விமர்சனம், படம் ரொம்ப அருமையாக இருக்குது, நீ சொன்னல இந்த மாதிரி காட்டுக்குள்ள அந்த பெண்கள் அவ்வளோ கொடூரமாக டார்ச்சர் பண்ணுறாங்க, அந்த மக்களை கொல்றாங்க, சாதாரண ஜனங்களை கொண்டு போய் மாவோயிஸ்ட் நக்சலைட்னு சுட்டு கொல்றாங்கன்னு, அது எல்லாமே நாங்கள் படத்தில் பார்த்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி எங்கள் ஊரில் பெண்கள் கிட்ட இருந்து விமர்சனங்கள் வந்தது. அப்போவே எனக்கு ஒரு மாதிரி இதை தான் எதிர்பார்த்தேன் அப்படின்ற மாதிரி இருந்தது. ரெண்டாவது படத்தை பற்றி போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு குறைந்தது ஒரு 5-10 நிமிடங்கள் தண்டகாரண்யத்தை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கலை என்பது மக்களுக்கானது. lenin சொல்ற மாதிரி அந்த கலையில் மக்களுக்கு மிக முக்கியமாக அரசியலை கொண்டு போய் சேர்க்கக்கூடியது திரைப்படம். அப்படிப்பட்ட வேலைகளை திரைப்படங்கள் செய்தான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சொற்பம், விரல் விட்டு நேரலாம். அப்படி பல அரசியலை பேசினாலும் பழங்குடிகளுக்கான, பழங்குடி மக்கள் மீதான ஆண்டாண்டு காலமாக நடத்தப்படும் ஒரு மிக பெரும் அநீதியை, கொடூரத்தை பேசுவதற்கே இங்க ஒரு மிகப்பெரிய துணிச்சல் வேணும். அப்படி ஒரு படத்தை துணிந்து தோழர் அதியநாதர் எடுத்திருக்காரு. அதுக்கே வந்து நாங்கள் முதல்ல நன்றி சொல்லிக்கிறோம். ரெண்டாவது, நம்ம எல்லாருக்கும் தெரியும், சினிமா துறை முழுக்க முழுக்க பணத்துக்கான துறையாக தான் இருக்கு. உங்களுடைய கதை எந்த அளவுக்கு சமூக நீதியை பேசுது, எந்த அளவுக்கு மக்களுக்கான அரசியலை பேசுதுன்னு பார்த்துட்டு இங்கே ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியவர்களோ அதை எடுக்கிறதுக்கு முன்வரக்கூடியவர்களோ ரொம்ப ரொம்ப குறைவு. இங்கே ஒரு படத்தின் வெற்றியை எப்படி தீர்மானிக்கப்படுதுன்னா அது எந்த அளவுக்கு அமௌண்ட் கலெக்ட் பண்ணியிருக்கு, எவ்வளோ வந்து வணிக ரீதியில் வந்து வெற்றி பெற்றிருக்கு, அப்படிதான் இங்கே ஒரு பொது பார்வை இருக்குது. ஆனால் எனக்கு அந்த பார்வையில் நான் முற்றிலும் வேறுபடுறேன். வணிக ரீதியாக வெற்றி பெற்ற படங்கள் எல்லாமே சிறந்த படங்களும்னு சொல்லிட முடியாது. வணிக ரீதியாக வெற்றி பெறாத படங்களில் பெரும்பான்மையான படங்கள் உண்மையிலேயே மக்களுக்கான அரசியல் பேசிய படங்கள் இருக்கு. அதில் நிறைய படங்களை நம்ம தமிழில் கூட சொல்லிட முடியும். அப்போது எது இங்கே முக்கியம்? எனக்கு வணிக ரீதியாக நான் வெற்றி பெற்றாதான் ஒரு இயக்குனராக எனக்கு அடுத்த பட வாய்ப்பு கிடைக்கும், ஒரு ப்ரொடியூசர் கிடைப்பார். எங்கிட்ட 1000 கதை இருக்கலாம், தோழர் சொல்கிற மாதிரி தான் வடபழனி சிக்னலை வச்சா கூட யாரும் எடுக்காத கதைகள் எங்கிட்ட இருக்கலாம். அல்லது கமர்ஷியலாக 2K கிட்ஸ்க்கு, ஜென்சி கிட்ஸ்க்கு ஏற்ப படங்கள் எடுக்கக்கூடிய கதைகள் எங்கிட்ட இருக்கலாம். ஆனால் நான் என்ன இந்த மக்களுக்கு கொடுக்க போகிறேன்?
என் வேலை என்ன? அப்போ அதியன் தோழர் சொன்னார், தோழர் 7000 ரூபாய் சம்பளத்துக்கு இரும்பு கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவன் நான், இதே ஈக்காட்டு தாங்கல்ல, அதே ஒரு சின்ன ரூம்ல. அப்போ மக்களுக்கான அரசியலையும் மக்களுக்கான கதையும் எடுக்கிறதா என்னோட வேலை. அந்த வேலையை நான் பண்ணுவேன். இதுல இன்னும் சரியா சொல்லணும்னா படைப்பு சுதந்திரம் அப்படின்றதெல்லாம் இங்க முழுக்க இல்லை. என்ன கேட்டால் சுத்தமா இல்லை. அதுக்கு தான் சென்சார் போர்டுன்னு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த சென்சார் போர்டு வந்து என்ன பண்ணுது நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப டீட்டெயில்டாக போல அதுக்குள்ள. அப்போது ஒரு படைப்பாளி என்னுடைய கதையை நான் எப்படி வெளிப்படுத்தணும்னு யோசிக்கிறதை விட எப்படி வெளிப்படுத்தினா சென்சார் போர்டு கிட்ட இருந்து தப்பிக்க முடியும்னு யோசிக்கிறதுக்காக ஒரு அழுத்தத்துக்குள்ள தள்ளப்படுறாங்க. தோழர் அப்படிதான் சொன்னார், தோழர் நான் சென்சார் போர்டை யோசிச்சு தான் இந்த டைலாக்கை வச்சேன். அதாவது அந்த இராணுவ அதிகாரி பேசுற மாதிரி தான் மக்களை சுரண்டக்கூடிய அரசியலை கூட இன்னைக்கு தண்டகாரண்ய பகுதியில் அவ்வளவு பெரிய கனிம வளங்கள் இருக்கு. முதல்லயே அந்த டைலாக் வரும், அவ்வளோ கனிம வளங்கள் இருக்கு. அந்த கனிம வளங்கள் எடுத்தோம்னா இந்தியாவுக்கு பெரிய பொருளாதாரம் கிடைக்கும். ஆனா அந்த பொருளாதாரம் கிடைத்து இந்தியா வளர்றதுக்கு மிகப்பெரிய தடையா இருக்கிறது அங்க இருக்கக்கூடிய நக்சலைட்டுகள், மாவோயிஸ்டுகள். அப்படி வந்து அந்த அதிகாரி பேசுற டயலாக் இருக்கும். இப்போ தண்டகாரண்ய பகுதிகளுக்குள்ள நான் சில விஷயங்களை சொல்றேன் தோழர்களே. தண்டகாரண்ய பகுதின்றது ஏற்கனவே சொன்ன மாதிரி சத்தீஸ்கர், பீகார், ஒரிசா உட்பட ஜார்க்கண்ட் உட்பட அங்க இருக்கக்கூடிய மாநிலங்கள் இத்தனை ஒரு 6-7 மாநிலங்களை இணைத்த ஒரு காட்டுப்பகுதி, அடர்ந்த காட்டுப்பகுதி. அந்த காட்டுப்பகுதியில ஆண்டாண்டு காலமாக வாழக்கூடிய லட்சக்கணக்கான பல்வேறு இனங்களை சார்ந்த பழங்குடிகள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளவு இன்டீரியரான பழங்குடிகள்னு சொன்னா, இது வரைக்கும் ரயிலை நான் பார்த்தது கிடையாது. மாட்டுக்கு வந்து மாட்டோட பாலை நம்ம குடிக்கிறதா, அது கண்ணுக்குட்டி குடிக்கிறதுக்கு தானே. அப்படிப்பட்டவங்க சின்ன மீனை பிடிச்சி சாப்பிட்டோம்னா அது வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆனா சின்ன மீனை பிடிச்சா அடுத்து நமக்கு எப்படி மீன் கிடைக்கும், அதை பிடிக்கக்கூடாது, அது பாவம்னு நினைக்கிறவங்க. அதாவது ஏற்கனவே அருந்ததி ராய் சொன்ன மாதிரி தங்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு மீறி காட்டுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன இலைய கூட கிள்ளி போடாத பழங்குடிகள். அந்த காடுகளை காப்பவர்கள் காடுகளின் ராஜாக்கள். அப்படிப்பட்ட பழங்குடிகள் இருக்கக்கூடிய அந்த காட்டுப்பகுதியில, தண்டகாரண்ய பகுதிகளில் பல லட்சம் மில்லியன் ட்ரில்லியன் கோடிகளுக்கான கனிம வளங்கள் கொட்டி கிடக்குது. வைரமும் தங்கமும் பாக்சைட் தாதுக்களும் லித்தியமும் அங்க வந்து கொட்டி கிடக்குது. இவைகளை தோண்டி எடுக்க வேண்டும். அங்க வந்து சுரங்கங்கள் அமைக்க வேண்டும். அந்த சுரங்கங்கள் அமைக்கிறதுக்கு ரோடு போடணும். அங்க இருந்த மரங்களையும் காடுகள்ல இருக்கக்கூடிய கனிம வளங்களையும் வெட்டி நான் கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்தா முழுக்க காட்டுப்பகுதி அழிஞ்சு போயிடும். அப்ப அந்த மக்கள் என்ன பண்றாங்க, இந்த அரசு, அரசாங்கம், இந்த ஓட்டுரிமை இதெல்லாம் நீங்க வந்து தண்டகாரண்ய பகுதி இன்டீரியர் பழங்குடிகள்கிட்ட போய் பேசுனீங்கன்னா அவங்களுக்கு தெரியாது, யாரா நீம்பாங்க. அதியன் தோழருக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும், அவர் அங்க நேரடியா போய் அந்த மக்களை சந்திச்சு வந்தவருக்கு. ஏன்னா இது எங்க ஊரு, ஆண்டாண்டு காலமா என் மூதாதையர்களோட நான் வாழ்ற ஒரு ஊரு. இந்த ஊர்ல நீ வந்து எவனுக்கோ நான் வெட்டி எடுத்துட்டு போறேன்னு சொல்லும் பொழுது எதிர்க்கிறாங்க. எதிர்க்கும் பொழுது அவர்கள் கொடூரமாக அடக்கப்படுறாங்க, ஒடுக்கப்படுறாங்க, பெண்களும் சிறுமிகளும் கொல்லப்படுறாங்க.
இது வந்து ஏதோ இன்னைக்கு பிஜேபி பீரியட்ல மோடியும் அமித்ஷாவும் பண்றாங்களான்னு இல்லை, இது ஆரம்பிச்சது காங்கிரஸ் பீரியட்ல. சிதம்பரம் அவர்கள் உள்துறை அமைச்சராக இருந்த பொழுதுதான் அப்போ வந்து ஆப்ரேஷன் கிரீன் ஹண்ட், பச்சை வேட்டை, சல்வா ஜுடும்னு ஒரு பழங்குடி மத்தியிலேயே பழங்குடி சமூகத்தை சார்ந்த சிலரை இணைச்சு அந்த மக்கள் மீதான கொடூரமான தாக்குதலை பண்றதுக்கு இந்த ஒரு சல்வா ஜுடும்னு ஒரு படை அமைக்கப்படுது. உச்சநீதிமன்றத்தால் தடை செய்யப்படுது. அந்த சல்வா ஜுடுங்கிற அந்த படையோட வீர படைன்னு சொல்ல முடியாது, ஒரு கொடூரமான கூட்டம். அந்த கூட்டத்தின் தலைமையா இருந்தது மகேந்திர கர்மான்ற ஒருத்தன். அந்த மகேந்திர கர்மா பல பெண்களை, பழங்குடி பெண்களை, குழந்தைகளை வன்புணர்வதற்கும் கூட்டுப்பாலியல் வன்புணர்வு செய்வதற்கும் அவர்களை கொல்வதற்கும் காரணமா இருந்தாலும் அந்த ஆளை அடுத்து நக்சலைட்டுகள் கொல்றாங்க. இப்படி வந்து பல கதைகள் போகுது. அப்ப இத்தனை அடக்குமுறைகள் அப்பதான் இருக்கு அப்படின்னா இப்ப வரைக்கும் இருக்கு. ஆப்ரேஷன் ககர் பத்தி பல பிரச்சாரங்கள் போகும்பொழுது பார்த்த தோழர்களுக்கு தெரியும். ஆப்ரேஷன் ககர்னா ஒண்ணும் இல்ல, மாவோயிஸ்டுகளை நாங்கள் முழுக்க அழிக்கிறோம். இந்த மாவோயிஸ்டுகளை முழுக்க அழிக்கிறோம், ஏன்னா அவர்கள் இந்த நாட்டின் மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள்னு மோடி அமித்ஷா ஒரு உறுதி எடுத்திருக்காங்க. ஆனால் அவர்கள் கொன்னது யார் அப்படின்னா 6 மாச பிஞ்சு குழந்தையான மங்லி. அந்த குழந்தை ஒரு பழங்குடி குழந்தை, அம்மா கிட்ட பால் குடிச்சுக்கிட்டு இருக்கு. பால் குடிக்கிற குழந்தைய சுடுறாங்க. அந்த குழந்தை சாகடிக்கப்புறம் அவங்க அம்மாக்கும் அடிபடுது. 6 மாச பிஞ்சு குழந்தைய கொன்னுட்டு நாங்கள் மாவோயிஸ்டுகளை அழிக்கிறோம், அவர்கள் இந்திய நாட்டிற்கு வந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள் சொல்றாங்க. 12 வயசு குழந்தை இன்னொரு குழந்தைய கடத்திக்கிட்டு போய் நம்ம பாலஸ்தீன குழந்தைகள் மீதான தாக்குதல்கள் அவ்வளோ அவ்வளோ கொடூரமான தாக்குதலை பார்க்குறோம். ஒரு பெண் குழந்தையோட உடம்புல 300க்கு மேற்பட்ட புல்லட்டுகள் இருந்தது நமக்கு தெரியும் பாலஸ்தீன குழந்தையோட உடம்புல. ஆனா இந்த 12 வயசு இந்த பழங்குடி குழந்தையோட உடம்புல ஏறக்குறைய நூத்துக்கணக்கான காயங்கள், ஒரு எலும்பு உடையாம இல்லை. இப்போ உங்க குழந்தை தான் இது அந்த பேரண்ட்ஸ் தேடுறாங்க, உங்க குழந்தை தான் வந்து பாருங்கன்னு சொல்றாங்க. குழந்தைய பார்த்துட்டு பெத்தவங்க இது என் குழந்தை இல்லைன்னு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு இருக்கு. கடத்திக்கிட்டு போனவனுக்கு தெரியும் இது உன் குழந்தை தான் கொண்டு வந்து கொடுத்து அவங்க இறுதி சடங்கு செய்யறாங்க. அழுகி போன பிணங்களாக காடுகளுக்குள்ள இந்த பழங்குடிகள் கிடக்குறாங்க. இவைகள் எல்லாம் இந்த இவ்வளவு கொடூரங்கள் எல்லாம் யாருக்கு நடக்குது அப்படின்னா பழங்குடிகளுக்கு ஏன் நடக்குதுன்னா அங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களுக்காக. இவைகளை எல்லாம் எதிர்த்து பழங்குடிகளோட நிற்கக்கூடியவர்களாக மாவோயிஸ்ட் தோழர்கள் இருக்காங்க. இதுல ஒரு விஷயம் சொல்லணும், மாவோயிஸ்டுகள் சரண்டர்ன்ற பேர்லையும் மாவோயிஸ்டுகள் கொல்லப்படுறாங்கன்ற பேர்லையும் கடந்த 2 ஆண்டுகள்ல மட்டும் ஏறக்குறைய 700 மாவோயிஸ்டுகளை கொன்னுட்டோம்னு இந்திய அரசு வந்து நமக்கு ஒரு சென்சஸ் கொடுக்குது. உண்மைதான், 700 பேருக்கு மேல கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த 700 பேர்ல ஏறக்குறைய 400ல இருந்து 500 பேர் அப்பாவி பழங்குடி ஆண்களும் பெண்களும், அவர்கள் மாவோயிஸ்டுகள் அல்ல. அதுதான் தண்டகாரண்யம் படம் பேசியிருக்கு. அவர்கள் அப்பாவிகள், அதுல மைனர் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த 700 பேர் இருக்காங்க இல்லையா, இந்த 700 பேர்ல ஏறக்குறைய பாதிக்கு பாதி பெண்கள்.
இது சென்சஸ், நம்மளோட கவர்மெண்டோட புள்ளி விவரம், உண்மையும் கூட. பாதிக்கு பாதி பெண்கள் கொல்லப்படுறவங்க. இன்னும் சரியா சொல்லணும்னா மார்ச் மாதம் ஒரு என்கவுண்டர் நடக்குது. 11 பேரை கொன்னுட்டோம்னு இந்த அரசு சொல்லுது. அந்த 11 பேர்ல, சாரி 14 பேர் கொன்னுட்டோம்னு சொல்றாங்க. 11 பேர் பெண்கள். 14 பேர்ல அந்த 11 பேர்ல 9 பேர் பழங்குடி பெண்கள். தொடர்ந்து எனக்கு ஒரு நேரடியான அனுபவம் இருக்கு, நான் கொஞ்சம் ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். அதாவது 2016 நான் பெரியார் யூனிவர்சிட்டியில ஜேர்னலிசம் படிச்சுட்டு இருக்க டைம்ல சத்தீஸ்கர் ஒரிசாவோட எல்லையோர பகுதி மல்கான்கிரி அடர்ந்த காடு, அதுவும் தண்டகாரண்ய பகுதி தான். அங்கே ஒரு பெரிய என்கவுண்டர் நடக்குது. 32 மாவோயிஸ்டுகள் என்கவுண்டர்ல கொல்லப்பட்டிருக்காங்கன்னு இந்தியா முழுக்க செய்தி. அப்ப இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்கள் இணைந்து 26 யூனிவர்சிட்டியிலிருந்து ஃபேக்ட் ஃபைண்டிங் போறோம். அந்த நடு காட்டுக்குள்ள தமிழ்நாட்டில இருந்து நான் போயிருந்தேன், நான் மட்டும்தான் இங்க இருந்து போயிருந்தேன். அந்த ஃபேக்ட் ஃபைண்டிங் போகும்பொழுது தெரியுது, அத்தனை பெண்களும் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல முக்கால்வாசி பேர் பழங்குடி சாதாரண பெண்கள், சாப்பாடு கொடுக்க போனவங்க, இவங்களுக்கு அரிசி கொடுக்க போனவங்க. இதெல்லாம் அந்த மக்கள் நம்ம கிட்ட நேரடியா சொல்றாங்க. அதுல இன்னொருத்தர் வந்து டேனின்னு ஒருத்தர், அவர் அந்த வீட்டுல ஒரே பையன். ஏன் வந்து நீங்க உங்க பையன் போன மாதம் கொண்டு வராங்க, அவங்க அப்பா அம்மா உடம்ப வாங்கிட்டாங்க. அவங்க அப்பாட்ட கேட்கிற 2 அக்கா தங்கச்சி அவருக்கு, உங்க 8வது படிக்கும் பொழுது அவர் மாவோயிஸ்டா போயிருக்காரு, ஏன் உங்களுக்கு ஒரே பையன் நீங்க இப்படி மாவோயிஸ்டா உங்க பையனை அனுப்பி வச்சிருக்கீங்க, அவர் இருந்திருந்தா உங்களை பார்த்துருப்பாருன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, விடிய காலையில ரோந்து பணி வந்துகிட்டு இருந்தாங்க இந்த சிறப்பு படையினர். அப்படி வரும் பொழுது பழங்குடி மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, விடிய காலையில ஆண்கள் எல்லாம் எந்திரிச்சு வயலுக்கு போயிடுவாங்க, அங்கேயும் நெல் விதைக்கிறாங்க, அங்கேயும் காட்டு வேலை இருக்கு போயிடுவாங்க. அப்படி வரும்பொழுது பக்கத்து வீட்டுல பெண்கள் மட்டும் இருக்காங்க, இவன் குழந்தைன்றதுனால இவரும் இருந்திருக்காரு, அந்த டேனியும் இருந்திருக்காரு. எட்டாவது படிக்கிற பையன் தானே, சின்ன பையன். பயங்கரமான அலறல் சத்தம், குழந்தை சத்தமும் கேட்குது, பக்கத்து வீட்டுல இருக்கிற அவங்க அத்தை முறையாகுது, அவங்க சத்தமும் கேட்குது. இந்த குழந்தை எந்திரிச்சு போய் பாக்குறான், இவர் பாக்குறாரு, டேனி பாக்குறாரு. 2 சிறப்பு ராணுவ படை அந்த குழந்தை கண்ணு முன்னாடி அவங்கள வந்து ரேப் பண்றாங்க. ரேப் பண்ணி கொடூரமா ரேப் பண்றாங்க. அவங்க அதுல செத்து போறாங்க, வயிற்று வலியால செத்துட்டாங்கன்னு அன்னைக்கு சாயந்தரமே அதை புதைச்சிடுறாங்க. இதை டேனி நேரடியா பார்த்துட்டாரு. அவர் பார்த்துட்டாருன்றதையும் அவங்க பார்த்துட்டாங்க. சாயந்தரம் போன அந்த ராணுவப்படை சாயந்தரம் திருப்பி வருது, டேனி காணாம போயிட்டாரு, பயந்துட்டாரு. திருப்பி வரவங்க அந்த அந்த பகுதிகளில் இருக்க ரொம்ப சிறு சிறு குடிசைகள், ரொம்ப இன்டீரியர் காடு, நீங்க யோசிச்சு பார்க்க முடியாது. ஒரு நாளைக்கு 20 கிலோமீட்டர் அந்த காட்டுல நாங்கள் நடந்து தான் போனோம், எந்த வசதிகளும் கிடையாது. நைட்லாம் வந்து அங்கே தரைகள்லாம் அங்கே ஒரு ஸ்கூல் செட்டப் இருக்குது, ஸ்கூல்லாம் நடக்கலைங்க, அதில் உறைஞ்சு போய் தான் படுத்துருந்தோம். அப்போ திருப்பி வந்து பார்க்கும்பொழுது உடைக்கிறாங்க அந்த வீடு இது இதெல்லாம் உடைச்சிடறாங்க. டேனி அன்னைக்கு காணாமல் போனவர். அதற்கு பிறகு அவங்க அப்பா அம்மா போனமா தான் பார்த்தாங்க. அந்த காட்டுல இருந்து பல கிலோமீட்டர் நடந்து போய் 8வது படிச்சுட்டு இருந்த ஒருத்தர். அப்போ அவங்க அப்பா என்கிட்ட சொல்றாரு, எங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு அங்கே நபர்கள் இருந்தாங்க. நானும் அந்த கேள்வியை முன் வச்சேன். இதுக்கெல்லாம் எல்லா வீடியோவுமே எங்ககிட்ட இருந்தது, இது எல்லாமே நாங்கள் வீடியோ பண்ணியிருந்தோம், எல்லாமே கிளியர் எவிடன்ஸாக இருந்தது. எங்கள் அப்பா சொல்றாரு, எனக்கு 2 பெண்கள் இருக்காங்க, அன்னைக்கு என் பையன் வந்து மாவோயிஸ்டா தான் போனான், ஆனா அவன் போல அப்படின்னா அடுத்து இவங்க வந்து என் பெண்களையும் இதே தான் பண்ணுவாங்க. இது வந்து புதுசு இல்லை. எங்களுக்கான பாதுகாப்புக்காக நான் அவங்க வந்து என் பையன் போயிருக்கான், எனக்கு என் பையன் செத்ததுல வருத்தம் இல்லை, எங்களுக்காக அவன் உயிரை விட்டுருக்கான்னு அவங்க அப்பா சொன்னார். இது யதார்த்தமான கதைகளா இருக்கு. இந்த கதைகளை இங்க பேசுறதுக்கு, இந்த வரலாறுகளை பேசுறதுக்கு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே ஆப்ரேஷன் ககர் நடக்குது. இங்க வன்கொடுமை தடுப்பு சட்டம்னு பேசுறவங்க கூட SC ST, schedule caste, schedule tribe, பழங்குடிகள் மீதான வன்முறைகள் எவ்வளவு பேசுறோங்கிற ஒரு கேள்வி எனக்கு ரொம்ப அழுத்தமா இருக்கு. இன்னைக்கு நேத்து நடக்கல. எனக்கு தெரிஞ்ச 2013-14 காலகட்டத்துல தமிழ் இந்துல நான் அப்போ வந்து அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு இருக்கேன் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில. நடுப்பக்க கட்டுரை வருது, சமஸ் தான் ஆசிரியர். அப்ப இன்னொரு இந்தியான்ற தலைப்புல அந்த கட்டுரை வந்து வருது தொடர்ச்சியா, ஏறக்குறைய ஒரு 10 நாள் வந்ததுன்னு நினைக்கிறேன். அதுல இந்த கொடூரங்கள் எல்லாமே எழுதப்படுது. இன்னொரு இந்தியா, அங்க வந்து எப்படி தமிழீழத்துல வந்து விடுதலை புலிகள் அங்க வந்து சுகாதாரத்துறை கல்வித்துறைன்னு வச்சிருந்தாங்களோ அப்படி ஒரு தனி அரசாங்கம் இங்க நடக்குது மாவோயிஸ்டுகள் கிட்டன்னு. தோழர்களே, மாவோயிஸ்ட் கட்சியோட புரட்சிகர பெண்கள் அமைப்போட உறுப்பினர்கள் எண்ணிக்கை 1 லட்சம். மாவோயிஸ்ட் கட்சியோட கலைக்குழுவோட எண்ணிக்கை 1 லட்சத்துக்கு மேல. ஆனால் இத்தனை இருந்தும் இங்கு எதுவுமே பேசப்படுவதில்லை. அவர்கள் மீதான அடக்குமுறை இன்னைக்கு தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க மாவோயிஸ்டுகளோட அமைதி பேச்சுவார்த்தையை நடத்துங்க, நடத்தாம போங்க அப்படின்றது கூட ஒரு புறம் இருக்கட்டும், அது நம்ம பேசுவோம். பழங்குடிகள், சோனி சோரி பழங்குடி தலைமை, அவர் கொடூரமா இதே சிறப்பு இராணுவத்தால வன்புணரப்பட்டார். அவ்வளவு கொடூரமான அடக்குமுறை இன்னைக்கு வரைக்கும் அவங்க மேல நடத்திக்கிட்டு இருக்கு. ஹிமான்ஷு குமார் அவர் ஒரு காந்தியவாதி. அவர் கேட்கிறாரு, பழங்குடிகள் அந்த காடுகளை வேற யார் காப்பா? தோழர்களே, மாவோயிஸ்ட் கட்சியோட இத்தனை அடக்குமுறைகள் நடக்கும் பொழுது கடந்த ஏப்ரல் ஜூன் அந்த மாதத்தில் கொடூரமாக பல மாவோயிஸ்ட் தோழர்கள் கொல்லப்படும் பொழுது நூத்துக்கணக்கான பேர் கொல்லப்படுறாங்கன்னு செய்தி வருது. அதன் கட்சி தலைவர் பசவராஜ் அவர்கள் கொல்லப்படுறாரு. நீங்க அந்த செய்தியை வேணா எடுத்து பாருங்க. அவர் செத்த 10 நாள்ல இன்னொரு புறம் அந்த காடுகள் முழுக்க அழிக்கப்படுது. ஏறக்குறைய 10,000 ஏக்கருக்கு மேல அந்த காடுகள் இன்னைக்கு அழிக்கப்பட்டிருக்கு. அதற்கான வீடியோ முதற்கொண்டு என்கிட்ட இருக்கேன், சமூக வலைதளங்களை நான் நிறைய பகிர்ந்திருக்கேன், வேணா அதை நான் கொடுக்குறேன். இந்த இராணுவ படை போய் வெட்டுது, இந்த இராணுவம் துப்பாக்கியோட போய் அந்த காடுகளை அழிக்குது. ஏன்னா அங்க ஒரு சுரங்கம் வருது, கோல்ட் மைனிங் வருது. இதை அந்த பழங்குடிகள் எதிர்க்கிறாங்க. அப்படியே நாய் பேயை தள்ளுற மாதிரி தள்ளி அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போறான். இன்னைக்கு நாட்டுக்குள்ள தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணாலும் கைது செய்யப்படுறாங்க. அதை கேட்கறதுக்கே இங்க நாதி இல்லை. 4-5 பேர் நம்மள மாதிரி கத்திக்கிட்டு இருக்கோம். காடுகளுக்குள்ள மனித உரிமைகளும் SC ST வன்கொடுமை தடுப்புச் சட்டமும் இங்கு நாம் பேசக்கூடிய அரசியலும் பழங்குடிகளுக்கானதாகவும் இருக்கணும். அதை வந்து தண்டகாரண்யம் படத்தின் மூலமா ஒரு பெரிய விவாதத்தை தோழர் தொடங்கி வச்சிருக்காரு. உண்மையாவே நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இந்த விவாதம் நான் ரொம்ப ஆழமா எதிர்பார்த்துட்டு இருந்தது. எனக்குள்ள இருந்த ஒரு பெரிய ஏக்கம். ஆப்ரேஷன் ககர் டைம்ல எனக்கு அவ்வளோ வலி இருந்தது. அந்த மங்களியோட போட்டோவை பார்க்கும்போது இன்னைக்கு நினைச்சாலும் நான் நைட்டு தூங்காம அழுவேன்.
எனக்கு அத்தனை ரணங்கள் இருந்தது. இந்த சமூகம் அமைதியா இருக்கே, இந்த சமூகம் பேசாம இருக்கே அப்படின்ற ஒரு வலி எனக்கு காஷா குழந்தைகளை பார்க்கும் பொழுது எத்தனை வலி எனக்கு இருந்ததோ அதற்கு சற்றும் குறைவில்லாத வலி. தமிழீழ படுகொலையை பார்த்தவர்கள் நாம், காசா படுகொலையை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நாம். பழங்குடிகள் மீதான இந்த அடக்குமுறைகளை எதிர்த்து கேள்வி கேட்போம். போலி நக்சலைட்டுகள்ன்ற பேர்ல பழங்குடி மக்கள் மீது நடத்தப்படக்கூடிய அடக்குமுறையை நிறுத்துவோம். எனக்கு தெரிஞ்சு இந்த விவாதமும் இந்த கேள்விகளும் தான் தண்டகாரண்ய படத்திற்கான மிகப்பெரிய வெற்றின்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி தோழர்.